வணக்கம், welcome to தமிழ் சமையல். இன்றைக்கி தமிழ் சமையல் சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஈஸியாக பிகினர்ஸ்க்கெல்லாம் ஒரு கூட்டி வைக்கிற ஸ்டைலில் ஒரு sambar. ஃபஸ்ட்டு பருப்பு வேக போடுறதுக்கு துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், இது கட்டி பெருங்காயம் ஒரு கட்டி வச்சுருக்கேன், இல்லாட்டி தூள் பெருங்காயம் சின்னதில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வெந்தயம், மஞ்சள், தக்காளி ரெண்டு தக்காளி போதும், ஒன்று ரசத்துக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டு தக்காளி. இது மட்டும்தான் மொதல் வேக போடணும். இப்போ நான் பருப்பை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் ஒரு கப்பு பருப்பு போட்டோம் இல்லையா, இப்போ ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு நான் எடுத்து வச்சுருந்த மிளகு, ஜீரகம், பெருங்காயம், மஞ்சள் தூள், வெந்தயம் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கிறேன். தக்காளியை லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டு தக்காளி போதும். நான் வீட்டுக்கு ரசம் வைக்கணுன்றதுக்காக நான் இன்னொரு தக்காளியை சேர்த்துக்கிறேன். இப்போ போட்டுட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு ரெண்டு விசில் வந்து ரெடி ஆயிடுச்சு, கேஸ் அடங்கிருச்சு. இப்போ அடுத்து சாம்பாருக்கு தேவையானது முருங்கைக்காய். என்ன காய்னாலும் போட்டு வைக்கலாம். என்ன காய் போட்டாலும் நீங்கள் இந்த ஸ்டெப் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் முருங்கைக்காய் போடுறேன். கொத்தமல்லி, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு கரைச்சி தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கல்லுப்பு, sambar பொடி ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான். இப்போ வந்து எப்படி கூட்டி வைக்கலான்னு பாருங்கள். ஜஸ்ட்டு கூட்டி வச்சுட்டு ஸ்டவ்வில் வச்சோம்னா sambar தாளிச்சா போதும், ரெடி ஆயிரும். இப்போது ஸ்டவ்வை சிம்மில் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுருக்கேன். இந்த தக்காளியோடு சேர்த்து பருப்பை நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. மேஷ் பண்ணி விட்டுட்டு முருங்கைக்காய், அப்புறம் சாம்பாருக்கு தேவையான உப்பு, அப்புறம் sambar பொடி, புளி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். sambar உங்களுக்கு எந்த அளவு வேணும்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கூட்டி வச்சுருங்க.
இது காய் வந்து புளித்தண்ணியில் புளி மிளகாத்தூளில் வேக வச்சு அந்த ஸ்டெப்பு பண்ணி பண்ணுற sambar மாதிரி தான் இதுவும் இருக்கும். டேஸ்ட்டில் எந்த குறையும் சொல்ல முடியாது, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை கொஞ்சமாக சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வரப்போகிற சமயத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். விசில் வரணும்னு அவசியம் இல்லை. விசில் நிறைய விட்டுறாதீங்க, முருங்கைக்காலாம் அப்படியே கலண்டு ஓடிடும். அதனால் ஒரு விசில் வரப்போகிற மாதிரி அப்படியே விசில் வந்து மேலே தூக்க வரும்ல, அப்போயே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம், வெயிட் பண்ணலாம். ஒரு விசில் வந்து வரப்போகிற நேரத்தில் ஆஃப் பண்ணி கேஸ் அடங்கி sambar இப்போது காயெல்லாம் வெந்து கலந்து வந்துருச்சு. இப்போ sambar தாளிக்க வேண்டியது தான் பாக்கி, தாளிச்சிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி காஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து உளுந்து செவக்கட்டும். உளுந்து செவந்துருச்சு. கருவேப்பிலையும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டுக்கிறேன். இப்போது நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம சாம்பாரில் எடுத்து கொட்டிட்டா நம்ம sambar ரெடி ஆகிடும். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம சாம்பாரில் போட்டுடலாம். சாம்பாரை இந்த ஸ்டவ்வில் மாற்றிக்கிறேன். இப்போது மீதி இருக்கிற எல்லா கொத்தமல்லியும் போட்டுடலாம். கொத்தமல்லி உடம்புக்கும் நல்லது. நிறைய போடும்போது sambar நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு பெருங்காயம் மேலாப்பில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா sambar ரெடி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.